ஹாய் மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ காலை வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஸோ இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு முக்கியமான ஒரு வேலை செய்கிறதுக்கொசரமே ஒரு பொருள் நான் வாங்கி வச்சுருக்கிறேன். அது என்னன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ எல்லா இடத்துலையும் நான் தேடி தேடி பார்த்துட்டேன் அந்த பொருள். நேற்று எவ்வளோ கடை நான் ஏறினேன். ஸோ எனக்கே உடம்பு சரியில்லை. ஸோ கால் கையெல்லாம் வலி அதிகமாக. நேற்று உடம்பு ரொம்ப ரொம்ப முடியல. அப்படி இருந்தாலும் நமக்கு ரொம்ப தேவையான பொருள் அது, நான் வாங்கி தான் தீரணுன்றதுனால நான் போயிட்டு நேற்று என்ன பண்ணேன், விவாக்கே எட்டுன்னு போகல. ஸோ வாங்கி தரேன் வாங்கி தரேன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இரு இருன்னு சொல்லிட்டு நமக்கு நேரத்தையே கடத்திட்டு போகிறாரு அவர். ஏன்னா அவர் ஒரு பொருள் வாங்கணும்னா நிறைய பேராண்ட விசாரித்து அதை பார்த்து அந்த மாரி பிராண்டாக தான் வாங்குவார். ஸோ இப்போதைக்கு நம்ம பிராண்டு இருக்குதோ இல்லையோ நம்ம போய் வந்து வாங்கிடணும் அப்படின்னு அவர்கிட்டயே சொல்லாமல் நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அது என்ன பொருளுன்றதை நான் காமிக்கிறேன். ரொம்ப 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 முக்கியமான ஒரு பொருள்னே சொல்லலாம். ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா, எட்டாயிரரூபா, ஒம்பதாயிரரூபா அப்படி தான் சொல்கிறாங்க. இப்போதைக்கு நமக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட் வந்து இருந்தாலும் வந்து ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலை நம்ம வாங்கினா அது வேலைக்கு ஆகாது. ஸோ சூழ்நிலை வாங்கினாலும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா நமக்கு நிறைய இப்போ வந்து இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய செலவு இருக்குது. இந்த மாதத்துலேருந்து அடுத்த மாதம் வரைக்கும் நிறைய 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 செலவு இருக்குது. அதுக்கெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். அதனால் எங்களால் என்னால் முடிஞ்சது நான் நேற்று போய் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்க, அது என்ன பொருள்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த பொருள் தான் வாங்கினது. பார்த்தீங்கன்னா நான் சைக்கிள் தான் போய் நேற்று வாங்கிட்டு வந்தேன். ஸோ எதுக்காக நீ தான் பைக்கு ஆட்டோ ஸோ விவோ வச்சிட்ருக்கிறாரே, அவர் போய் வாங்கிட்டு வந்து தர மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அவர் வாங்கின்னு வந்து தருவார். இருந்தாலும் அவர் வேலையை கெடுத்துட்டு நம்ம வாங்குற போல் இருக்குதுல்ல. அதனால் நம்ம வந்து கடையில் சப்போஸ் கடைக்கு முக்கியமாக வந்து வந்து கடைக்கு தான் நான் வாங்குனது. இப்போ நமக்கு சுத்தமாக பால் இல்லை, கடைக்கு நம்ம முக்கியமாக வந்து பால் இல்லை, அந்த மாரி ஒரு சின்ன சின்ன ஐட்டம் இல்லை, நம்ம கடைக்கு நம்மளே போய் வாங்கிக்கலாம்ல. சரி அவருக்கு தொந்தரவு பண்ணுறது. அதனால் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நான் கௌரவம்னு நான் சொல்லிக்க மாட்டேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு இது, யாருன்னா ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவங்கள நான் வேலையே வாங்க மாட்டேன். அது எனக்கு பிடிக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது நம்மளா செய்யணும், எதுக்கு அவங்கள போய் தொல்லை பண்ணணும் அப்படின்ற மாரி ஒரு இது எனக்கு. அது பழக்கம் எனக்கு இன்னும் வரைக்கும் இருக்குது எனக்கு. அதனால நான் நேற்று நான் ஒரு ஆள் ஆட்டோவில் போனேன். வரும்போது நான் ரொம்ப லாங்லேருந்து தான் ஓட்டிகிட்டு வந்தேன். நான் எப்படியோ நான் நான் மொத்தத்தில் ஓட்டிகிட்டு வந்தேன். நேற்று கை எனக்கு செம்ம வலி. எனக்கு ஏற்கனவே ஷோல்டர் பெயின் இருக்குதுன்னு உங்களால் சொல்லியிருக்கிறேன். அப்படி இருந்தாலும் நம்ம தேவை சம்பாதிக்கிறோன்னா திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் வந்து கஷ்டப்படலாம், என்ன ஆயிருப்பது, உயிராக போயிருப்பது அப்படின்னு சொல்லிட்டு நானே இங்கேருந்து போய் செம்ம லாங்குங்க, அவ்வளோ லாங்குன்னு வந்து நான் ஓட்டிகிட்டு வந்தேன். எனக்கு கடவுள் தான் காப்பாற்றினாரு. வண்டி ஓட்டி ரொம்ப நாள் மிஸ் ஆயிடுச்சுன்றதுனால ரெண்டு இடத்துல நான் மிஸ் பண்ணேன் நான். அப்போ கூட கடவுள் என்னை கைவிடலை, எப்படியோ எனக்கு ஆண்டவர் காப்பாற்றி எடுத்துகிட்டு வந்து வீடான விட்டார் அப்படின்னு நேற்று நான் ப்ரேயர் பண்ணிவிட்டு சுத்தமாக வண்டியெல்லாம் அந்த அண்ணாவே கழுவி கொடுத்தாரு. அந்த பட்ஜெட்டுக்கு வண்டியே கிடைக்காது. ஓகே, ஸோ அந்த பட்ஜெட்டில் நமக்கு வண்டி கிடைச்சதே வந்து கம்மி ரேட் பட்ஜெட்டில் வந்து வண்டி கிடைச்சதே வந்து ரொம்ப ஒரு பெரிய விஷயமா தான் இருந்தது. ஸோ பத்தாயிரரூபா பெருசா ரெண்டாயிரரூபா பெருசான்னு பார்த்தாக்கா எனக்கு இப்போது பத்தாயிரரூபா தான் பெருசு. ஆனாலும் எனக்கு அது வந்து இப்போ பத்தாயிரரூபா நம்ம போட்டுட்டா நம்ம மறுபடியும் வந்து வீடெல்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற வேலைலாம் இருக்குது, நம்ம எதுக்கு அவ்வளோ காசு கொடுத்து வாங்கணும், செகண்ட் ஹேண்ட்லேயே நம்ம வண்டி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், நேற்றுக்கு வந்து அந்த வண்டி வந்து அவ்வளோ கடையில் இருந்தது. நாங்கள் அவ்வளோ கடை தான் சொல்லுவோம், அந்த பழைய கடை சொல்லுவாங்களே அங்கே இருந்தது. அந்த அண்ணன் சொன்னனால அதை எடுத்து அவங்களுக்கு கிலோ கணக்கில் காசு கொடுத்து எனக்கு எடுத்து ரெடி பண்ணி வந்து சூப்பராக நேற்று கொடுத்துட்டாரு. ஸோ நான் அழகாக ஓட்டிகிட்டு போய் ஓட்டிகிட்டு வந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ கண்டிப்பாக பாருங்கள் இந்த வீடியோ. ஏன்னா இவ்வளோ கஷ்டம் இருக்குது, நம்ம எப்படி சேமிப்பு பண்ணுறது, எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு தெரியாமல் எனக்கு வந்து எக்கச்சக்கமான நம்ம வீட்டுக்கு வந்து தேவையான செலவு அதிகமாகிட்டே இருக்குது. எல்லோரும் சொல்லுவாங்க பிடிச்சி வை பிடிச்சி வை, இந்த காலத்தில் இருக்கிற விலைவாசிக்கு பிடிச்சி வைக்கவே முடியாது, அது என்னவோ அப்படி தான் நமக்கு போயிட்டே இருக்கணும். அதனால எனக்கு இது தேவையானதுக்கு நான் போய் வாங்கிட்டு வந்ததுக்கு எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ஸோ இது நான் வீடியோ உங்களுக்கு போட்டு சொல்லி தான் ஆகணுமே அப்படின்னு தான் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். அந்த வீடியோ நான் ஓட்டின்னு போகிற வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வாழ்கிற வரைக்கும் யாருக்குமே பாரமாகவே இருந்துடக்கூடாதுங்க. ஸோ அதனால தான் நான் முக்கியமாக அந்த வேலையை நான் செஞ்சேனே. ஓகே, பை பாய். எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. பாய். ஒரு ஒரு சின்ன சின்ன பொருளுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவரை நான் கூப்பிட்றதாயிடுச்சு, அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு. ஸோ நம்ம வேலை நம்மளே பார்த்துக்கணும்ல, அதனால தான். பாய்.